மிதுன ராசிக்கு ஏழாம் இடம் அப்படின்னாலே அந்த வீட்டுக்கு உரியவர் யாருன்னா குரு. எப்பயுமே பத்தாம் இடம் அப்படின்னு சொன்னாலே மகிழ்ச்சியற்ற அப்படின்னு, அன்சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு சொல்ல, திருப்தியற்றன்னு அர்த்தம். அவங்களுடைய மேரிட் லைஃப் ஏதோ ஒரு விதத்தில் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது அப்படிங்கிறதான் யதார்த்த உண்மை. ஒரு ஆணாக இருந்தால் ரொம்ப ஃபேரான பொண்ணை கல்யாணம் பண்ணுறதை அவாய்ட் பண்ணாலே இதனுடைய இன்டென்சிவ் குறையும். லவ் மேரேஜ் ஆகி அப்படி இருந்தால் கூட அவங்களுடைய மேரிட் லைஃபு ரொம்ப ரொம்ப நார்மலாக தான் இருக்கும். அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் சரி, லவ் மேரேஜ் பண்ணாலும் சரி, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்று மேரேஜ் லைஃப்பில் அன்சாட்டிஸ்ஃபைட் இருக்கும், அல்லது திருமணம் ஆனாலும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் செப்பரேஷன், மறுபடியும் ரீயூனியன் இப்படி இருப்பதற்கான.
சார், மிதுனம் ராசி எங்கே, எப்போது, யாருடன் கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் இந்த கேள்வியிலே நீங்க எடுத்துக்கோங்க சார்.
ஸோ எல்லாரோடையுமே இவங்க மிங்கிளாக தான் இருப்பாங்க. அதனால் எல்லாரோடையும் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே எல்லாருமே சார்ந்து வாழ வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறதுனால எது நல்லது எது கெட்டதுன்னு அனலைஸ் பண்ணி யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களை பழகினாலே போதுமானது.
nalla kaalam nalla neram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
nalla kaalam nalla neram நேயர்களுக்கு வணக்கம்.
சார், ஒரு நேயர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க சார். மிதுனம் ராசி கணவன் மனைவி உறவு வாழ்க்கை இப்படித்தான் அப்படின்னு ஏதோ ஒரு சோகத்தோட கேட்டிருக்க மாதிரி இருக்கு சார். என்ன சார் அப்படி இருக்குது மிதுனம் ராசிக்கு இந்த வாழ்க்கை இப்படித்தான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன சார் நடக்குது மிதுன ராசிக்கு?
சார், மிதுன ராசின்னு கிடையாதுங்க. பன்னிரெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்குமே மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் மன வாழ்க்கையில் அப் அண்ட் டவுன் ஏற்ற இறக்கம் இருக்கும். நீங்கள் ஜென்ரலாக நம்ம பார்த்தோம்னு சொன்னால் உலகத்தில் கிட்டத்தட்ட அறநூறு அறநூற்றம்பது கோடி பேரில் மிதுன ராசியில் பிறந்தவங்க ஐம்பது கோடி பேர் இருந்தால் அதில் மன வாழ்க்கையில் இருக்கிறவங்க ஒரு முப்பது கோடி பேர் இருந்தாங்கன்னா அத்தனை பேருடைய வாழ்க்கையுமே சோகமாக இருக்குது அப்படிங்கிறது கிடையாது. பேசிக்கலாக ஒவ்வொருத்தங்களும் பிறந்த நேரம்னு ஒன்று இருக்கும், அதை ஒட்டி தான் அவங்களுடைய மன வாழ்க்கை இருக்கும். அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய கிர ஆண் பெண் எல்லாருக்குமே. ஸோ ஒரு நேயர் கேட்டிருக்காங்கிறதுக்காக நீங்கள் கேட்டிருக்கீங்க, அவங்களுக்கு அதனால் வாழ்க்கையில் மேரிட்டல் லைஃப்பில் பிரச்சனை இருந்துச்சா என்னங்கிறது தெரியாது. பட் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். பட் இருந்தால் கூட நீங்கள் கேட்டதுக்காக அந்த மிதுன ராசிக்கு சொல்கிறேன். மிதுன ராசிக்கு ஏழாம் இடம் அப்படின்னாலே அந்த வீட்டுக்கு உரியவர் யாருன்னா குரு. அவருக்கு இன்னொரு ஆதிபத்தியம் இருக்குது, பத்தாம் வீடு. ஸோ ஏழு அப்படின்னா ஒரு ஆண் பெண், ஆண் யாராக இருந்தாலும் கணவன் அல்லது மனைவியை சொல்லுவது. எப்பயுமே பத்தாம் இடம் அப்படின்னு சொன்னாலே மகிழ்ச்சியற்ற அப்படின்னு, அன்சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு சொல்ல, திருப்தியற்றன்னு அர்த்தம். அப்போ மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் திருமணம் இருந்தால் கூட பொதுவாக அந்த ஆதிபத்திய ரீதியாக பார்க்கிற போது அவங்களுடைய மேரிட் லைஃப் ஏதோ ஒரு விதத்தில் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது அப்படிங்கிறதான் யதார்த்தம் உண்மை. இது கிரக ரீதியாக இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு தீர்வு, ரொம்ப எளிமையான தீர்வு என்ன அப்படின்னா, ஒரு ஆணாக இருந்தால் ரொம்ப ஃபேரான பொண்ணை கல்யாணம் பண்ணுறதை அவாய்ட் பண்ணாலே இதனுடைய இன்டென்சிவ் குறையும். அதுவே ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு ஆணாக இருக்க ஃபேராக இருக்கக்கூடிய ஆணை மேரேஜ் பண்ணுறத விட அவருடைய இன்டென்சிவ் குறையும். அடுத்தபடியாக இவங்களுக்கு லவ் மேரேஜ் மேக்சிமம் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறையும். அதையும் மீறி இவங்களுக்கு ஏதாவது லவ் அஃபேர் இருந்து லவ் மேரேஜ் ஆகி அப்படி இருந்தால் கூட அவங்களுடைய மேரிட் லைஃபு ரொம்ப ரொம்ப நார்மலாக தான் இருக்கும். அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் சரி, லவ் மேரேஜ் பண்ணாலும் சரி, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்று மேரேஜ் லைஃப்பில் அன்சாட்டிஸ்ஃபைட் இருக்கும், அல்லது திருமணம் ஆனாலும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் செப்பரேஷன், மறுபடியும் ரீயூனியன் இப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. இது அந்த ராசிக்கு உரிய மன வாழ்க்கைக்குரிய கிரகத்தினுடைய தன்மையை வச்சு நம்ம பொதுவாக சொல்கிறதுக்குரிய பலன்.
ஆ சார், மிதுனம் ராசி எங்கே, எப்போது, யாருடன் கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் இந்த கேள்வியிலே நீங்கள் எடுத்துக்கீங்க சார்.
நீங்கள் மிதுன ராசி தனிப்பட்ட முறையில் கேட்குறீங்க. யாரோ எங்கே எப்போட கவனமாக இருக்குன்னா எதில் பிஸ்னஸ் பார்ட்னர்லையா, லைஃப் பார்ட்னர்லையா, அல்லது மற்ற மக்களோட நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுகளோட இருக்கிறதா, யாரெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறது நீங்கள் கேட்கல.
வாழ்க்கை சார், குடும்பத்து குடும்ப குடும்பம்
குடும்பம்னு இப்போ நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ குடும்பம் அப்படின்னு சொன்னாலே மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன், அவருக்கே குடும்பத்துக்கு அதிபதி யாருன்னா புதன் தான். ஸோ இவங்க எப்பயுமே மற்றவங்களோட மிங்கிளாகி தான் இருப்பாங்க. புதன் அப்படின்னாலே, மிதுனம் அப்படின்னாலே நல்லா தெரிஞ்சுங்க, டூயல்னு அர்த்தம், ரெட்டைன்னு அர்த்தம். நீங்கள் மிதுன ராசியுடைய சிம்பிள் பார்த்தீங்கன்னா ஜெமினி. ஸோ ஜெமினி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு குழந்தை ஊதிட்டு வரதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மிதுனம் அப்படின்னாலே டுயல்னு அர்த்தம். எப்பயுமே இந்த ராசிக்காரங்க எல்லாரோடையும் மிங்கிள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. புதன் யாரோடெல்லாம் சேர்றாங்களோ அவங்கள பிரதிபலிப்பாங்க, யாரோடெல்லாம் அவங்க ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து எதிரி அப்படிங்கிறதே பெரும்பாலும் யாருமே கிடையாது. எல்லாரோடையுமே இவங்க மிங்கிளாகி இருப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், ஃபேமிலி சர்க்க சர்க்கம்ஸ்டன்சஸாக இருக்கட்டும், அல்லது அவங்களுடைய பிஸ்னஸ் அல்லது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், மற்ற அவங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும். ஸோ எல்லாரோடையுமே இவங்க மிங்கிளாக தான் இருப்பாங்க. அதனால் எல்லாரோடையும் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே எல்லாருமே சார்ந்து வாழ வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறதுனால எது நல்லது எது கெட்டதுன்னு அனலைஸ் பண்ணி யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களை பழகினாலே போதுமானது.
சார், மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு பரிகாரமும் கோவிலும் வழிபாடும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சரி, நீங்கள் கேட்குறதுக்காக சொல்கிற எல்லாருக்கும் எல்லா பரிகாரம் இருக்குது. காமனாக இவங்க போயிட்டு வந்தால் எங்கே நல்லாயிருக்கும்? ஸோ ஃபஸ்ட்டு இவங்க போக வேண்டிய ஸ்தலம் பெரும்பாலும் பெருமாளை கொடுக்குறது, குறிப்பாக மகாலட்சுமியுடைய வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்க பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தாயாருடைய வழிபாடு ஃபஸ்ட்டு.
அடுத்தபடியாக எங்கெல்லாம் அம்பாள் இருக்காலோ, சிவன் கோயிலில் தான் நம்ம அம்பாள் சொல்லுவோம், அந்த அம்பாளுடைய வழிபாடு, குறிப்பாக பெண் தெய்வத்தினுடைய வழிபாடு, இது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்தபடியாக அவங்க இன்னொரு வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கெல்லாம் வந்து அவங்க பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு அல்லது பெருமாள் சம்மந்தப்பட்ட அத்தனை வழிபாடும், நரசிம்மராக இருக்கட்டும், தன்வந்திரியாக இருக்கட்டும், ஆஞ்சநேயராக இருக்கட்டும், இந்த பெருமாளுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். இதை காட்டிலும் மிதுன ராசிக்காரங்க எங்கெல்லாம் சாஸ்தா இருக்கிறாங்க, எங்கெல்லாம் கிராம தெய்வங்கள் இருக்கிறாங்க, எங்கெல்லாம் கீழ்நிலை தெய்வங்கள் இருக்காங்க, மாடன், இருளன், கருப்பன், முனியன், முனியசாமின்னு இப்படி கிராமத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், இவங்களை இவங்க வழிபாடு பண்ணாலே இவங்களுக்கு பிடிக்குது பிடிக்கலை, எங்கே போகிறாங்க, ஆனால் அந்த தெய்வத்தை ஓரளவு கும்பிட்டாலே இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உச்சநிலைக்கு வந்துடுவாங்க.
குறிப்பாக இந்த மாதம் அல்லது கடக்க கடந்த மாதம் மிதுனம் எப்படி சார் இருக்கும்?
சார், இந்த மாதம் அந்த மாதம் இல்லை, நீங்கள் கேட்குற கேள்விக்கு எப்போ இவங்களுக்கு தோணுதோ அப்போயெல்லாம் வ தெய்வத்துக்கு மாதம் கிழமை நேரம் கணக்கு கிடையாது சார். எப்பையெல்லாம் நம்ம தெய்வத்தை வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறோமோ அப்போயெல்லாம் நான் சொன்ன தெய்வங்களெல்லாம் இவங்க கும்பிட்டு வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக இவங்க வாழ்க்கையில் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. இந்த தெய்வம் இவங்களுக்கு கை கொடுக்கும். மற்றபடி நான் சொல்கிறது குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். நான் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்துக்குள்ளேயே போகலை. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவங்க எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணால் அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு, ஏற்றம் உண்டு, அந்த தெய்வத்தால் நன்மை உண்டு. அதை மட்டும்தான் சொல்லியிருக்கேன்.
nalla kaalam nalla neram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.